Welcome to Manthira Alayam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, சில மந்திர முறைகள் பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். முதலில் அதிர்ஷ்டம் உண்டாக காலையில் கண் விழித்ததும் உங்கள் உள்ளங்கைகளை 3 முறை முத்தமிடவும். சனிக்கிழமை இதை ஆரம்பிக்கவும். இது பற்றி வேறு எவரிடமும் கூறக்கூடாது. வாழ்நாள் முழுவதும் செய்யலாம். அதிர்ஷ்டத்தை தரும் ரகசிய முறை இது. அடுத்ததாக சித்தர்களின் ரகசிய பரிகாரங்கள் பற்றி காண்போம். கழுதைகளுக்கு கேரட், பச்சை பட்டாணி, முட்டைக்கோஸ் போன்ற காய்கறிகளை உணவாக வழங்கி வந்தால் நியாயமான வழியில் வளம் சேரும். கடுமையான தோல் வியாதிகள் குறையும் நிலை ஏற்படும். முதலைகளுக்கு உணவிட்டு வந்தால் நல்ல மழைப்பொழிவு ஏற்படும் என்று கூறப்படுகிறது. அடுத்ததாக ஜென்ம பாவத்தை போக்கும் பரிகாரங்கள். தெரிந்தோ தெரியாமலோ நீங்கள் செய்த பாவங்கள் கூட உங்களுக்கு வினையாக வந்து நிற்கும். இது போன்ற சூழலில் சிக்கிக் கொண்டிருக்கும் நீங்கள் சில சுபமான பரிகாரங்களை செய்து உங்கள் பாவங்களில் இருந்து விமோச்சனம் பெறலாம் என்கிறது ஐதீகம். முக்கியமாக பசியோடு இருப்பவர்கள், வறுமையில் வாடுபவர்களுக்கு தேடிச் சென்று உணவளியுங்கள். மாற்றுத்திறனாளிகள், ஆதரவற்றவர்களுக்கு நீங்கள் தரும் உணவு உங்களின் பாவம் கணக்கை குறைத்துவிடும். வீட்டில் மிச்சமான உணவை தருவதை விட நீங்கள் விருப்பப்பட்டு சமைத்து அதை இல்லாதோருக்கு தரும்போது உங்களின் கர்மா நீங்கும் என்று சொல்லப்படுகிறது. அதேபோல் அரிதிலும் அரிதாக ஏதேனும் இறந்து கிடக்கும் பாம்பை நீங்கள் காண முற்பட்டால் அதை குழி தோண்டி புதைத்து அதன் மேல் சிறிது பாலை ஊற்றி இறுதி சடங்கு செய்து விடுங்கள். இது அரிதிலும் அரிதாக நடக்கும் விஷயம்தான். இருந்தாலும் இது போன்ற செயல் உங்கள் கண்களில் பட்டால் அதை செய்வது நல்லது. அதே சமயம் அந்த பாம்பு இறந்து விட்டதா என்று பரிசோதிவிட்டு பிறகு இதை நீங்கள் செய்யலாம். அடுத்ததாக மருத்துவ குறிப்பு. ஒரு எலுமிச்சை பழம் எடுத்து இரண்டாக வெட்டி அதன் சாறை பிழிந்து கொட்டி விடுங்கள். அதன் தோலை பொடி பொடியாக நறுக்கி அதனுடன் ஒரு மிக மிக சிறிய அளவு இஞ்சியை துருவி சேர்த்து ஒரு பெரிய டம்ளர் நீரில் போடுங்கள். இதை அடுப்பில் சிம்மில் வைத்து கொதிக்க வைக்கவும். ஒரு கொதி வந்தவுடன் இறக்கி வைத்து குடிக்கவும். அளவு சூடு வந்ததும் வடிகட்டி அந்த நீரை வெறும் வயிற்றில் குடியுங்கள். 30 நாள் டைம் இருதயத்தில் 10 அடைப்பு இருந்தாலும் காணாமல் போய்விடும். கிட்னி லிவர் 10 வயது குழந்தையை போல் ஆகிவிடும். இது ஒரு அனுபவ சத்தியமான உண்மை. அடுத்ததாக விளக்கில் எண்ணெய் விட்டு எத்தனை திரிகளை போட்டிருந்தாலும் அத்தனையும் ஏற்றிட வேண்டும். குறைந்தபட்சம் 2 திரிகளாவது ஏற்ற வேண்டும். நெய்வேத்தியங்கள் நிவேதனம் செய்யும் வாழை இலையின் பக்கத்தில் விளக்கேற்றுவது மிகவும் சிறந்தது. ஊதுபத்திகளை பூஜைக்கு வைத்த வாழைப்பழங்களின் மேல் குத்தி ஏற்றுதல் கூடாது. ஊதுபத்திகளுக்கென்ற உரிய ஸ்டாண்டை பயன்படுத்து நல்லது. இல்லையேல் ஒரு சிறிய பாத்திரத்தில் அரிசியை நிரப்பி அதில் ஊதுபத்திகளை குத்தலாம். அடுத்ததாக ஒரு பேப்பரில் இந்த பணவசிய படத்தை வரைந்து வையுங்கள். பீரோ உள்ளே ஒட்டி வைக்க வேண்டும். பீரோ முழுவதும் பணம் நிரம்பி வழியும். இதுவே யந்திரமாகும். வெள்ளை பேப்பரில் பச்சை நிற பேனாவின் மூலம் இந்த யந்திரத்தை வரையவும். அடுத்ததாக மாதங்கி யக்ஷினி வசிய மந்திரம். ஓம் க்ரீம் ஸ்ரீம் க்ளீம் ஷவ் நமோ பகவதி மாதங்கி மாதங்க
க்ளீம்
குலவிருத்தி கன்னிகா க்ளீம் மமவசம் குரு குரு ஸ்வாஹா. 1008 உரு 22 நாட்கள் ஜெபம் செய்ய வேண்டும். பசு, பூமி, தனம், தானியம், பெண், செல்வம், புத்திரர், வாகனம் இவைகள் கூடிய சகல சௌபாக்கிய வாழ்க்கை கிடைக்கும். அடுத்ததாக வாரத்தில் 2 நாட்கள் சனி மற்றும் ஞாயிறு அன்று பைரவர் தட்சணத்திற்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வர நிச்சயம் வீண் விரயங்கள் குறையும். தினமும் காலை எழுந்தவுடன் பறவைகளுக்கு இனிப்பு பிஸ்கெட் உணவாக வைத்து வர வீண் செலவுகள் குறையும். வெள்ளிக்கிழமை அன்று தண்ணீரில் சிறிது மஞ்சத்தூள், பச்சை கற்பூரம், கல் உப்பு கலந்து அதை வீட்டில் உள்ள அனைத்து மூலைகளும் தெளித்து வர வீண் செலவுகள் குறையும். பீரோவில் உள்ள பணம் பெட்டி அல்லது பண டப்பா எதுவாக இருந்தாலும் அதை ஒரு பச்சை துணிக்கு மேலே வைத்து செவ்வாய் வெள்ளி அன்று பூஜை வைத்து அதற்கு பூ தீப தூபம் காட்டி வழிபட வீண் விரயங்கள் குறையும். செவ்வாய் வெள்ளி சாம்பிராணி புகை காட்டும் போது கண்டிப்பாக அதில் பிரிஞ்சு இலை மட்டும் பச்சைத்தூள் சேர்த்து போட வீண் விரயங்கள் குறையும். தொடர்ந்து 2 மாதங்கள் செய்து வர நிச்சயம் மாற்றத்தை உணர முடியும்.
அடுத்ததாக பணத்தை ஈர்க்கும் பச்சை கற்பூரத்தின் பயன்கள். தினமும் வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபட்டவுடன் பச்சை கற்பூரத்தில் சுவாமிக்கு ஆரத்தி எடுப்பது செல்வ செழிப்பை தரும். பச்சை கற்பூரத்தை பூஜை அறையில் வைக்கும்போது மனதில் நேர்மறை எண்ணங்களை தூண்டும். சிறிது சிறிதாக பச்சை கற்பூரத்தை ஒரு மஞ்சள் துணியில் முடிச்சாக கட்டி பூஜை அறையில் வைத்து தூபம் காண்பித்து வழிபட்டு வந்தால் வீட்டில் பணம் குறைவின்றி சேரும். மேலும் வீட்டில் எப்போதும் நிம்மதியும் நிலவும். பணம் வைக்கும் பெட்டி அல்லது லாக்கரில் சிறிதளவு பச்சை கற்பூரத்தை ஒரு சிறிய பச்சை துணியில் முடிந்து வைத்தால் அது பணவரவை ஈர்த்து தரும். சிறிய பச்சை கற்பூர துண்டை ஒரு காகிதத்தில் வைத்து முடித்து அதை பர்சில் வைத்திருந்தால் பர்சில் பணம் குறைவில்லாமல் இருந்து கொண்டே இருக்கும். வாரத்தில் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் நல்லெண்ணெய் அல்லது நெய் தீபமேற்றி அதில் ஒரு சிட்டிகை பச்சை கற்பூரத்தை 2 டைமண்ட் விளக்கேற்றினால் வீட்டில் எப்போதும் செல்வ வளம் நிறைந்திருக்கும். அடுத்ததாக செல்வ வசியம் பெற இருக்கும் இடம் அல்லது தொழில் ஸ்தானத்தின் வடகிழக்கு பகுதியில் ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் நீர் விட்டு அதில் சிறிது பச்சை கற்பூரம் மற்றும் கையளவு துளசி இலைகள் போட்டு மூடி வைத்து விடவும். இதை 3 நாட்கள் முடிந்ததும் எடுத்து இலைகளை களைந்துவிட்டு நீரை இருக்கும் இடம், வீடு, தொழில் ஸ்தானங்களில் அனைத்து திக்குகளிலும் தெளித்து வர அந்த இடம் செல்வ வசியத்திற்குட்பட ஆரம்பிக்கும். மாதம் ஒரு முறை தேவை உள்ளவரை செய்து வரலாம். இதற்கென்று நாள் நேரம் எதுவும் பார்க்க அவசியமில்லை. அடுத்ததாக தீய சக்தியை விரட்ட மந்திர ரகசியங்கள். ஓடும் தண்ணீரை தீய சக்தியால் தாண்ட முடியாது. நம் சிறுநீரால் போட்ட கோட்டை நம்மை தாக்க வரும் தீய சக்தி தாண்ட முடியாது. இரு பக்கமும் மூச்சு காற்றை நன்கு இழுத்து வேகமாக வெளியேற்றினால் தீய சக்தி ஓடிவிடும். வலது காலை அழுத்தமாக பூமியில் உதைத்தாலும் தீய சக்தி விலகிவிடும். கைகளில் இடது கால் பெருவிரலை பூமியில் அழுத்தி நின்றாலும் தீய சக்தி விலகிவிடும். வேப்பிலை இலையை கையில் வைத்திருந்தாலும், மயில் இறகை கையில் வைத்திருந்தாலும், ஏதாவது ஒரு உலோகத்தை கையில் வைத்திருந்தாலும் தீய சக்தி அணுகாது. எலுமிச்சை கனியை கையில் வைத்திருந்தாலும் அல்லது தலையில் வைத்து எடுத்து அதை காலால் நசுக்கி வீசிவிட்டு காலை கழுவிக்கொண்டாலும் தீய சக்தி விலகிவிடும். மஞ்சள் கலந்த தண்ணீரில் நின்றாலும் தீய சக்தி விலகிவிடும். துளசி செடி இருக்கும் அருகில் தீய சக்தி வராது. ஐவகை எண்ணெய் சேர்த்து எரியவிடும் தீபத்தின் அருகில் தீய சக்தி விலகிவிடும். நாய் உடன் இருந்தாலும் தீய சக்தி அண்டாது. பசுவின் சாணம் பட்ட இடத்திலும் தீய சக்தி அண்டாது. பசுவின் ஜலம் பட்ட இடத்திலும் தீய சக்தி விலகிவிடும்.
இரவு முழுக்க தூங்காமல் இருந்து அரச மரத்தை வலம் வந்தால் விரும்பியதை அடையலாம். தீய சக்தியும் விலகிவிடும். அமாவாசை இரவில் தீபம் ஏற்றி அதன் அருகில் தூங்காமல் தீபத்தையே உற்று பார்த்தால் தீய சக்தி விலகிவிடும். இடது காலில் கருப்பு கயிற்றில் மந்திரம் ஓதி 3 முடிச்சு கட்டி கொண்டாலும் தீய சக்தி விலகிவிடும். கல்யாண பூசணியோ அல்லது எலுமிச்சை வெட்டி குங்குமம் தடவி அமரும் இரு பக்கமும் வைத்தாலும் அல்லது வாசல் படியில் இரு பக்கமும் வைத்தாலும் தீய சக்தி விலகிவிடும். மிருதங்கம், உடுக்கை, சடங்கு, சங்கு போன்ற இசையை கேட்டால் தீய சக்தி அண்டாது. தேங்காயை சிதறும்படி உடைத்தாலும் தீய சக்தி விலகிவிடும். நெய், வெண்ணெய், பால் உணவு சாப்பிட்டு அது செரிக்கும் வரை தீய சக்தி அண்டாது. நெய் தீபம் எரியும் இடத்தில் தீய சக்தி விலகி நிற்கும். சுத்த சந்தனம் நெற்றியில் வைத்து கொண்டாலும் தீய சக்தி அண்டாது விலகிவிடும். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் நன்றி, வணக்கம்.